ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் எங்கள் ஊர் அம்மன் கோயில், அதாவது எங்கள் அம்மன் கோவில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம், வேலு நகர், தேவநேச நகர், ஸ்ரீராம் நகர், கே கே நகர், பீர்க்கன்காரணை, சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி திருவிழா, மேலும் நான்காவது வாரம் ஆறாம் ஆண்டு தீமிதி திருவிழா சிறப்பாக இங்கு கொண்டாடப்பட இருக்கிறது. இப்போது இந்த ஆடி திருவிழா ஒம்பது, பத்து, பதினொன்று இந்த மூன்று நாளுமே சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, ஆடி வெள்ளிக்கிழமையில இன்றைக்கு நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பொங்கல் வச்சிட்ருக்கோம். எப்போவுமே நாங்கள் இந்த கோயிலில் ஆடி மாதத்துல வந்து பொங்கல் வைப்போம். அதாவது குலதெய்வத்தை வேண்டிட்டு எங்கள் அம்மன் வந்து எங்கள் ஊர்லேருந்து எங்கள் எல்லாரையும் காத்து பாதுகாத்து வழி நடத்திட்டு வராங்க. அவங்களுக்கு நாங்கள் இந்த பொங்கல் வச்சு எங்கள் சந்தோஷத்தை அவங்களுக்கு நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். அதே மாதிரி பொங்கல் வச்சு வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், பூவு இதெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணி ஆரத்தி பண்ணி கோயில் முழுக்க சுற்றி வருவோம். கோயில் முழுக்க இந்த அம்மன் கோயிலை புத்து கோயில்னுவாங்க. நாங்கள் சுற்றி வந்து அதுக்கப்புறமா வச்ச பொங்கலை எல்லாருக்குமே கொடுப்போம். வீட்டுக்கும் கொண்டு வந்து நைவேத்தியம் பண்ணி சாமியும் வீட்டில் கும்பிடுவோம். இதுதான் எங்கள் ஊர் பழக்கம். அதனால் இப்போ பொங்கல் கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் வந்து சர்க்கரை பொங்கல் பண்ண போகிறேன். நல்லா கொதி வந்துருச்சு, கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சரியாயிடும், பொங்கலும் ரெடி ஆகிடும். மேலும் நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் வெளிநாடுகள்லேருந்து, மாவட்டங்கள்லேருந்து, மாநிலங்கள்லேருந்து நிறைய பேர் வந்து இங்கே பொங்கல் வச்சிட்ருக்குறாங்க. எல்லாருமே இந்த கோயிலில் பார்த்தேன்னா ஒன்றாக சந்தோஷமாக எவ்வளோ மக்கள் காலையிலேருந்து வந்து பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறாங்க. இப்போ நிறைஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு மன நிறைவோட சந்தோஷமாக நாங்கள் இங்கே பொங்கல் வச்சிட்ருக்கோம். இந்த சந்தோஷத்தில் நீங்கள் எல்லாருமே பங்கெடுத்துக்கணும்னு நாங்கள் அக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லாரையும் கூப்பிட்றோம். அக்கா பக்கத்தில் இருக்காங்க, அவங்க தான் நம்மளுக்கு கொஞ்சம் இந்த அடுப்பு எரிய வைக்கலாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் வீடியோ பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த வீடியோ பண்ணும்போது அக்காவுடைய பொண்ணு ஹேமலதா, அவங்க தான் ஹேமா தான் நம்மளுக்காக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அக்கா இருக்காங்களே என் பக்கத்தில், அவங்க தான் கொஞ்சம் அடுப்பை பற்ற வச்சு கொஞ்சம் எரிய வைக்கிறதுக்கு, நம்ம பொங்கல் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருந்தாங்க. எல்லாருக்காகவும் நான் வேண்டிட்டேன்ப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லார் பிரார்த்தனைகளும் நிறைவேறணும், நோய் நொடி இல்லாமல் நல்ல செல்வ வளத்தோட பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும்னு நான் எங்கள் அம்மா முத்துமாரி அம்மா கிட்டே நான் வேண்டிட்டேன். அதே மாதிரி நீங்களும் வந்து எங்கள் கோயிலில் நடக்கிற இந்த திருவிழாவில் பங்கெடுத்து எல்லாருமே வரணும்னு ஆசையோடு அன்போடு அழைக்கிறோம். ஓம் சக்தி.